இதோ
ஆமா, தொடரும் பாடல் அப்படியே. ஆமா, சிறப்பா அப்படியே திரை இசை பாட்டு, மண்ணிசை பாட்டு, பக்தி பாட்டுலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இந்த நேரத்தில் நம்ம ஊர் பாட்டு ஒரு மண்ணிசை பாடல். ஏன்னா இந்த பகுதிக்கு மிக மிக பரிச்சயமான ஒரு பாட்டு. பொதுவாகவே ஒரு மண்ணிசை கச்சேரி அப்படின்னாலே அந்த பாட்டு இல்லாத மேடையே இருக்காது.
அப்படியா?
ஆமா, அப்படி கேட்டு கேட்டு வளர்ந்த பாடல் நம்ம எல்லாமே.
ஆ
ஐயா kottumurasu kottaisami அவர்கள் பாடி நம்ம கேட்டு மகிழ்ந்த ஒரு சிறப்பானது ஒரு nattupura padal.
ஆ
இது உங்களுக்காக நம்மளுடைய மக்கள் இசை கலைக்குழுவிலிருந்து தந்து சிறப்பிக்கிறோம் அன்புள்ளங்களை.
கிளப்புங்க
கடலை கொள்ளே ஓரத்திலே கடலை கொல்ல ஓரத்திலே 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 இன்னைக்கு இன்னைக்கு கடம்புறா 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 காட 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 இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க இந்த காடப்புறா இந்த காடப்புறா கலஞ்சுடனே பங்கனிய பங்கனிய காடப்புறா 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 கலஞ்சுடனே. ஏய் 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 இந்த பா ஏய் யாரா அவங்க? அடே இவன் இவங்க யாரா அவங்க?
சர்வால். ஏய் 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 போடா போடா அந்த பக்கம் போடா பால.
ஏய் இம்சைக்குனே வருவாங்களாப்பா?
ஏய் ஆட்டோவில் கூட்டம் இருந்தாலும் போய்க்கணும்.
ஏய் இம்சைக்கு ஏய் இந்தப்பா இவனையும் பாரியா சுத்திக்கிட்டே திரிறான்.
ஏய் ஏய் ஒன்றரை லட்சம் போட்டு கூட்டம். ஏய் இவன் பாரு இவன் பாரு.
என்னையா சுத்தி சுத்தி வர்றாங்க, சுத்தி சுத்தி வர்றாங்க, என்ன நிம்மதி ஆட விட மாட்டாங்க போல இருக்க.
ஏய் என்ன சோடி பாட்டு போடா போடா போகடா அங்கிட்டு போகடா போடா. சர்வால் சார் வர கவலைப்படாங்க கவலைப்பட. ஆ இந்த புழ எல்லாத்தையும் வெளியே வச்சுக்கோ.
அதானே அதானே பார்த்தேன்.
இங்கே வந்து ஆட்டுனா
இந்த கடப்புறா இந்த கடப்புறா கலஞ்சுடனே இன்னைக்கு இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா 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 ரெண்டு நிக்க அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க இந்த காடப்பூரா கலஞ்சுடனே காடப்பூரா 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 கலஞ்சுடனே காடப்பூரா கலஞ்சுடனே கலங்குதம்மா எம் மனசு கலங்குதம்மா எம் மனசு.
போடு போடு
ஆமோ
போடு போடு.
ஹே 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 ஹே.
சோழ கொல்லே ஓரத்திலே, சோழ கொல்லே ஓரத்திலே. ஏலே எங்கப்பா
ஆ சர்வால்
அங்கிள் இங்க வாங்க அங்கிள்.
ஐயா, என்னையா வெங்கலே ஆடிக்கிட்டு இருக்காங்க? நான் ஒரு ஸ்டெப் போடலான்னு பாக்குறேன்.
போடா இருந்தால போடா, எனக்கு கிடைக்கிறது ஒரு பத்தாயிரம் ரூபா தான், அதுலயும் பங்கு போடா.
அப்படி போ சொல்லுப்பா.
அப்படி சர்வால் வர மாட்டாங்க.
இப்படி ஃப்ரீயா இருந்தா தானே நான்
இந்தாம்மா அண்ணாச்சி கூட நல்லா ஆடணும், அப்பதான் நல்ல பம்மண்டா சம்பளம்.
யாருக்கு உங்களுக்கா?
ஆ ஆ ம்
ஓகே ஓகேம்மா. இன்னைக்கு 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 சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா சோடி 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 சோடி.
போடு போடு வாசியா, நல்லா வாசியா, நல்லா
ஏய் ஏய்
நல்லா நல்லா வாசிங்க. ஆ
ஏய், இந்த நீ என்ன ஐயா வேலை வா?
அங்கிள் இங்க பாருங்க அங்கிள்.
ஏய் இம்சைக்குன்னே வர்றாங்கய்யா.
ஏய் ஏய் போய வளர்ந்துகிட்டவன போ, ஒருத்தன் இங்க ஒரு கொஞ்சிக்கிட்டு இருக்க போயா.
அவங்க போங்கடாங்கிட்டு. ஆமா ஆமா, என்ன
நானே சரி ஒன்றரை லட்ச ரூபா கான்ட்ராக்டரா, அதுல மண்ணள்ளி போட்டாதீங்கடா, போகடா.
ஆமா, இன்னைக்கு சோடி பூரா ரெண்டு நிக்க,
ஆ இப்ப சார்வால் அதே ஸ்டெப் திரும்ப.
இந்த சோடி பூரா
ஆ
ஆடடா, இந்த சோடி பூரா சோடி பூரா கலஞ்சுடனே இன்னைக்கு சோறுதம்மா எம் மனசு அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா சோடி பூரா சோடி பூரா ரெண்டு நிக்க அந்த சோழ கொல்ல ஓரத்திலே சோடி பூரா ரெண்டு நிக்க அந்த ஜோடி பூரா கலஞ்சொடனே ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா கலஞ்சொடனே ஜோடி பூரா கலஞ்சொடனே சொருதம்மாயம் மனது சொருதம்மாயம் மனது.
ஆமா போடு. ஏய் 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 குத்து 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 சும்மா குத்து போடா பால.
அண்ணே உங்க ஸ்டெப்பு.
அடிவட்ட பொட்டு காரி வட்ட பொட்டு அடியே வட்ட பொட்டு வட்ட பொட்டு காரி அங்க வட்டு கோட்டம் மாறி வட்ட பொட்டு காரி அங்க வட்டு கோட்டம் மாறி உன்னை கட்டிக்கிற உன்னை கட்டிக்கிற உன்னை கட்டிக்கிற போற நீ கிட்டத்தில வாடியா கிட்டத்தில வாடியா நாட்டு கொண்டு வாடி வாடி.
போட்டு
அடி காஞ்சிபுரம் அடியே காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் பட்டு நான் கடிச்சு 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 போறா காஞ்சிபுரம் அடி காஞ்சிபுரம் தர காஞ்சிபுரம் பட்டு நான் கடிச்சு தின்ன லட்டு தஞ்சாவூரு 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 தட்டு கொஞ்சம் தயவு பண்ணு ஒட்ட கொஞ்சம் தயவு பண்ணு பொட்டு பொட்டை. ஆமா அட்ரா அட்ரா அடி கட்ட நாலும் கட்ட கட்ட நாலு கட்ட இவன் நாட்டுப்புற கட்ட கட்ட நாலு கட்ட இவன் நாட்டுப்புற கட்ட பாடி உள்ள கிட்ட பாடி உள்ள கிட்ட பாடி உள்ள கிட்ட நான் தாலியத்த கட்ட பாடி உள்ள கிட்ட நான் தாலியத்த கட்ட பாடி உள்ள கிட்ட நான் தாலியத்த கட்ட பாடி உள்ள கிட்ட நான் தாலியத்தான் கட்ட கட்ட. ஆமோ. கைதட்டி கைதட்டி கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை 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 அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக நன்றி பாராட்டி தொடரும் மற்றும் ஒரு சிறப்பு பாடலை இது உங்களுக்காக
ஆமா, சென்ற
ஷர்வான்.
வழங்க.
சென்ற பாடலிலே ஆனந்தன் அவருடைய
ஆ ஏய் ஆனந்த் அண்ணனா?
சேவையை பாராட்டி, ஆனந்த் மாமா அவர்களின் சேவையை பாராட்டி ரூபாய் நூறு அன்பளிப்பு.
ஏய் கரெக்டா முறை சொல்லி சொல்றான். ஆ ஆ ஆ ஆஹா நூறா?
ஆமா, அட ஆயிரம் ரூபாய் இன்னும் பெண்டிங் இருக்குங்க, தர்றேன் இருக்காங்க.
ஏய் ஐநூறு ரூபா வந்துச்சுடா. இருக்கா? வரட்டு வரட்டு வரட்டா. ஆ செம்ம குத்து குத்துன நம்ம எம்எம் டான்ஸ் டீமுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தல் கொடுங்க பார்க்கலாம் எல்லாம் சேர்ந்து. பையதானையா வந்துருவியா? அந்தாங்கய்யா கொடுத்துருங்க பையா அவர்கிட்ட. கொஞ்ச நேரம்.